ஓம் நம சிவாய. வணக்கம். வாங்க, நாளொரு மூலிகையில் இன்னைக்கு வந்து அற்புதமான ஒரு காய்கறிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உடலுக்கு தேவையான காய்கறிகள் என்ன, இது பயன்கள்லாம் என்ன, இதை எப்படி எடுக்கணும் அப்படின்றதான் தெளிவாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க, நல்ல சத்தான காய்கறிகளை நம்ம எப்படி எடுத்துக்கணும், என்னென்ன காய்களை எடுத்துக்கணும், உணவு முறைகள்லாம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றது ஒரு சிறிதளவுக்கு சொல்லுங்க அப்படின்னு மாதிரி ஒரு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு இந்த காய்கறிகளை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் இருக்குது. வாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்ப்போம். நம்ம முதல் பார்த்தீங்கன்னா உடலுடைய சோர்வு. எப்பயுமே நமக்கு வந்து உடலுடைய சோர்வு வந்துட்டாவே நமக்கு மன அமைதி இல்லாமல் போயிடும். ஆக்டிவாக இருக்க மாட்டோம், சந்தோஷமாக இருக்க மாட்டோம். உடல் சோர்வுனால பார்த்தீங்கன்னா டென்ஷன் அதிகமாகும். இதுக்கெல்லாம் வந்து நல்ல உணவுகளை எடுத்துக்கணும், நல்லா சத்தான உணவுகளை எடுத்துக்கணும், ரத்தங்கள் நல்லா ஊறுற மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும், போன்கள் நல்லா இருக்கிற மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும், நல்ல தூக்கம் வரணும், உணவு வந்து நல்ல செரிமானம் ஆகணும், சத்துள்ள உணவுகளாக எடுத்துக்கணும். இதுதான் நமக்கு பேசிக்கான விஷயங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா காய்கறிகளுடைய நன்மைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம், நல்ல பசுமையாக இருக்கக்கூடிய காய்கறிகளுக்கு வந்து இருதயத்தை நல்லா பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் உண்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்ன்னு எடுத்துட்டிங்கன்னா மலச்சிக்கல்களை குணப்படுத்தி குடல்களை வந்து நல்லா பாதுகாக்கக்கூடிய கத்திரிக்காய்ங்க. அதே மாதிரி தைராய்டு நிறைய இருக்கிறவங்களுக்கு வந்து கத்திரிக்காய் ஒரு சிறந்த மருந்துன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு காய்களுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் உண்டு. நம்ம வந்து எல்லா காய்களும் நம்ம வந்து எடுத்துக்கணும். மாமிசத்தை விட நிறைய காய்கறிகள் எடுக்கிறவருக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடி வராது, தோல் நோய் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த போன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராது, வலி சம்மந்தப்பட்டது வராது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அல்சர் சம்மந்தப்பட்டதுக்கு நான் சொல்லியிருக்கிற தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கிறேன். அல்சருக்கு என்னென்ன எடுத்துக்கணும், எப்படிலாம் எடுத்துக்கணும்னு சொல்லி இன்றைக்கி அது சம்மந்தமாக தான் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் உங்களுக்கு ஒரு தெரியும். வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா நாட்டு வெண்டைக்காய் இருக்குது, ஹைப்ரிட் வெண்டைக்காய் இருக்குது. எந்த வெண்டைக்காய் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த வெண்டைக்காயை நீங்கள் பயன்படுத்தி, வெண்டைக்காயை பொறுத்த அளவுக்கு வந்து டெய்லி ஒரு வெண்டைக்காய் ரெண்டு வெண்டைக்காய் நைட்டாக இருந்தாலும் சரி காலையில இருந்தாலும் எடுத்துக்கங்க. மலச்சிக்கல்களை வந்து நார்மலாக கொண்டுட்டு வரும். நீங்கள் மாத்திரை வேண்டாம், மருந்து வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டு வெண்டைக்காய் காலையில் ரெண்டு வெண்டைக்காய், நைட்டு ரெண்டு வெண்டைக்காய், பச்சை வெண்டைக்காயை எடுத்துங்க, அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி பைல்ஸ் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்சர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் உஷ்ணமாக இருந்தாலும் சரி, மலச்சிக்கலாக இருந்தாலும் சரி, வெண்டைக்காய்க்கு ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் உண்டு. வெண்டைக்காய் வந்து முடிஞ்ச அளவுக்கு பச்சை காயை நீங்கள் வந்து காய்கறிகளை வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா கல்லுப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் முக்கி கழுவி எடுத்து தொடச்சி வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வெண்டைக்காய் எந்த காய்களும் நம்ம பதமாப்படுத்திக்கலாம். தோட்டத்தில் நீங்களே பயன்படுத்தக்கூடிய காய்களாக இருந்தால் எடுத்து கழுவி அப்படியே சாப்பிடலாம், பச்சை காயை சாப்பிடலாம், ஒன்றாகாது. இன்றைக்கி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எடுத்திருக்கிறேன். உருளைக்கிழங்குல வந்து நீங்கள் எப்படி தேர்ந்தெடுத்துக்கணும், எந்த உருளைக்கிழங்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கலாராக இருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா மாவுத்தன்மை நல்லா இருக்கும், வளவளப்பு இருக்காது, எந்த தொந்தரவு வராது. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, உருளைக்கிழங்கை பொறுத்தளவு கழுவிட்டு தோல் உரிக்காமல் பயன்படுத்தணும். இந்த உருளைக்கிழங்குடைய இது பார்த்தீங்கன்னா முகத்தில் வந்து கரும்புள்ளி, மங்குகள், முகத்தில் சுருக்குகள், இதெல்லாம் போக்கணும்னா அப்படியே ரெண்டாக அறுத்து அப்படியே ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுங்க. உருளைக்கிழங்கு அறுத்து அப்படியே ஃபேஸில் வந்து அப்படியே சைன் பண்ணுங்க. அப்படியே இப்படி ஃபேஸ் பண்ணிட்டீங்கன்னா முகத்தில் இந்த வந்து முடி இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாத முடி இருக்கும். அந்த முடி வரிவாக வேர்வைகள்லாம் வந்து அடைச்சிருந்தாலும் பிம்பிள்ஸ் வரும். இதனால் வந்து கம்ப்ளீட்டாக ஆசிட் மாதிரி இதெல்லாம் வெளியில் கொண்டு வந்துடும். ஃபேஸ்க்கு நீங்கள் சோப் போட வேண்டிய அவசியமே கிடையாது. உருளைக்கிழங்கு ரெண்டாக கட் பண்ணி நல்லா லேசாக அப்படி சீவிட்டு எடுத்து அப்படியே நல்லா அப்ளை பண்ணி நல்லா தேய்ங்க. மறுபடியும் அந்த உருளைக்கிழங்கு லேசாக சீவிட்டு மறுபடியும் அப்படியே அந்த பால் படும். அப்போ முகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பளபளப்பாக இருக்கும். நீங்கள் பேஸ்ட்டு யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, நிறைய கிருமிகளை போட வேண்டிய அவசியம் கிடையாது, அழக சாதனங்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, பவுடர் அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உருளைக்கிழங்குக்கு அவ்வளோ அற்புதமான ஒரு ஆற்றல் உண்டு ஃபேஸ்க்கு. இதை நீங்கள் ஃபேஸ்க்கு எடுத்துக்கலாம். இதை வந்து உணவாக எடுக்கிறதுனால வந்து ரொம்ப உடலுக்கு நிறைய நன்மைகள் சொல்லுவாங்க. சில பேர் கேஸ்டபிள் உருளைக்கிழங்கு எல்லா வகைகளும் இருக்கணும், எல்லா வகை காய்கறிகளும் நம்ம உடலுக்கு வந்து தேவையான சத்துக்களை கொடுக்கும், எல்லாம் எடுத்துக்கணும். அதே மாதிரி வெண்டைக்காயை பற்றி சொல்லிட்டேன். பீன்ஸ் நம்ம சொல்லக்கூடியது வந்து பீன்ஸ் கொட்டை. இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டாணி, நம்ம வந்து பட்டாணி சுண்டல்னு சொல்லுவோம், பட்டாணின்னு சொல்லுவோம், சரிங்களா? பட்டாணின்றது வந்து இதை வந்து பச்சை பச்சை காய்களை வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி உரித்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நிறைய காய்களை உரித்து கொடுத்துருக்குறோம். இப்போ கடையில் பார்த்தீங்கன்னா பட்டாணி பச்சை பட்டாணின்னு விற்பாங்க. பச்சை பட்டாணின்றது கலர் பச்சைன்றது வேற, இது மாதிரி பச்சை காயிலிருந்து உரிச்சது பச்சை பட்டாணி பேப்பரில் கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் அது வந்து பச்சை பட்டாணி இல்லைங்க. பச்சை பட்டாணியை ஊற வச்சு இது பச்சை பட்டாணின்னு சொல்லிடுவாங்க. புது ஃப்ரெஷ்ஷாக வந்து பச்சை காயிலிருந்து உரிச்சுன்னு சொல்லுவாங்க. அது கிடையாதுங்க, சாயம் பூசப்பட்டது. நீங்கள் வேணுன்னா பார்த்தீங்கன்னா அதை வந்து மறுபடியும் கொண்டுட்டு வந்து தண்ணிக்குள்ளார போட்டிங்கன்னா சாயம் தனியாக பிரியும். பச்சை பட்டாணின்றது நம்ம வந்து இது மாதிரி நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நாமளே உரித்து எடுத்துக்கிட்டால் தான் இது பச்சை பட்டாணி. இது காஞ்சி போன பட்டாணியை வந்து ஊற வச்சு நமக்கு பச்சை பட்டாணின்னு கடையில் சொல்லுவாங்க. இதை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அவிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி சப்பாத்தி, பூரி, டிஃபனுக்கு இட்லிக்கு தோசைக்கு இதை அப்படியே குருமா பண்ணி வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. வயதானவங்களுக்கும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு இந்த வந்து பசுமையான இந்த சுண்டலுக்கு வந்து அற்புதமான ஒரு ஆற்றல் இருக்குங்க. மலச்சிக்கலை வந்து நார்மலாக கொண்டு வர்றதுக்கு இந்த சுண்டலுக்கு இருக்குங்க. நிறைய ஒரு விஷயம் இருக்குங்க. இதை முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா குருமாவும் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொரியலாகவும் பண்ணிக்கலாம், வேவிச்சு தாளிச்சு எடுத்துக்கலாம், சுண்டலாகவும் பயன்படுத்திக்கலாம். இந்த பச்சை பட்டாணி முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கங்க. இந்த பச்சை பட்டாணி எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய் காய் ரொம்ப ஒரு சிறந்த ஒரு மருத்துவ குணம் உடையது அவரைக்காய். இந்த அவரைக்காயை வந்து பொரியலாம் பண்ணலாம், சாம்பாராகவும் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பாவக்காய் நம்ம குடலில் இருக்கிற கிருமிகளை வந்து வெளியேற்றக்கூடிய விஷயம். அதே மாதிரி சுகர் தன்மை இருக்கிறவங்களுக்கு பாவக்காய் நிறைய எடுத்துக்கணும். கீரிப்பூச்சி, நாடா பூச்சி, நம்ம உடலில் பார்த்தீங்கன்னா மெலிந்து போகிறது, இதுக்கெல்லாம் வந்து பாவக்காய். அதே மாதிரி பாவக்காய் ஒரு ஜூஸ் எடுத்துட்டிங்கன்னா நம்ம வந்து சுகர்லேருந்து நார்மல் பண்ணிக்கலாம், மலச்சிக்கலேருந்து நார்மல் பண்ணிக்கலாம். வெறும் பாவக்காயை வேவிச்சு அந்த தண்ணி எடுத்துக்கிறத பற்றி தனி வீடியோ கொடுத்துருக்குறேன், அதை கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் ரொம்ப உடலுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறந்த விஷயம் பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா நாம் வந்து சட்னியாகவும் பண்ணிக்கலாம், அந்த புறணையெல்லாம் சீவிட்டு சட்னியாகவும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை பொரியலுக்காகவும் எடுத்துக்கலாம், அதே மாதிரி சாம்பாருக்காகவும் பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பீர்க்கங்காயில் வந்து ரொம்ப ஒரு சக்தி உள்ள விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயம், நான் இருக்கக்கூடிய விஷயம் அனைத்தும் நீங்கள் எடுத்துக்கங்க. உடல் ஆயிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலை பவுடர் பண்ணி வச்சுக்கலாம், பச்சை கருவேப்பிலையவே பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி கருவேப்பிலை ஜூஸ் போட்டுக்கலாம், கருவேப்பிலை சூப் எடுத்துக்கலாம். முடி உதறது, டென்ஷன், கண் பார்வை கருவேப்பிலைக்கு ஒரு சிறந்த விஷயம். தோல் வியாதிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கருவேப்பிலை. இந்த மாதிரி தாங்க விஷயங்க. இதெல்லாம் வந்து நம்ம எப்படி சமைக்க போகிறோம்னா இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள். உருளைக்கிழங்கு, அதே மாதிரி வந்து அவரைக்காய், வெங்காயம், தக்காளி பழம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு பச்சை பட்டாணி, மல்லிங்க, அதே மாதிரி இஞ்சி பூண்டு, சீரகம், தனியாங்க, தனியாத்தூள், மஞ்சள், மிளகு பொடி, வேணுன்ற அளவுக்கு நமக்கு வந்து கடலெண்ணெய், செக்கு கடலெண்ணெய், அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நாம் இதெல்லாம் நம்ம சேர்த்திக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிறிதளவு மல்லி இலைங்க, புதினா இலை கொஞ்சங்க. இவ்வளோதாங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னா காயை வணக்கிக்கிற நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி சப்பாத்திக்கு கூட்டாக வச்சுக்கலாம், சப்பாத்தியும் இதையும் சேர்த்து எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுகர் உள்ளவங்க முடிஞ்ச அளவுக்கு சப்பாத்தி அதிகமாக எடுக்காதீங்க. சுகர் உள்ளவங்க சாப்பாடு எடுங்க. சாப்பாடு சாப்பிட்டா தான் சுகர் வருதும்பாங்க, கிடையாதுங்க. சாப்பாட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி ஊற்றி சாப்பாட்டை கஞ்சி வந்து நிறைய வடிச்சிட்டு சாப்பாட்டை எடுத்துங்க, சுகர் ஏறாது.
அப்போ சப்பாத்தியில் பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே வடிக்கிறது கிடையாது. டைரெக்டாக அதில் இருக்கக்கூடிய சுகர்களை நம்ம எடுக்கிறதுனால சுகருடைய அளவு அப்படியே தான் இருக்குங்க, ஒன்றும் மாற்ற முடியாது. அதனால் முடிந்த அளவுக்கு சப்பாத்தி குறைச்சிக்குங்க. யார் சுகர் உள்ளவங்க, சுகர் இல்லாதவங்க சப்பாத்தி எடுத்துங்க. மலச்சிக்கல் இருக்கிறவங்க சப்பாத்தி அவாய்ட் பண்ணிடுங்க. இதுதான் ஒரு பேசிக்ங்க. இப்போ வந்து பார்த்துங்க வச்சுட்டு நம்ம வந்து தாளிக்கலாங்க. ஆயிட்டோம் காஞ்சிட்டு கடுகு, சீரகம், இதெல்லாம் வரமிளகா இதெல்லாம் போட்டு இது பண்ணிக்கலாங்க. போடுங்க. இந்த மாதிரி காய்களை வணக்கி நிறைய எடுத்துக்கங்க. உணவில் பார்த்தீங்கன்னா ஒரு 25% வந்து காய்கறிகள் நிறைய சேர்த்திக்குங்க. ஒரு 25% வந்து சாப்பாடு வகையில் சேர்த்திக்குங்க. நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வயிறு பார்த்தீங்கன்னா பாதி வயிறை வச்சுக்கணும். பாதி வயிறுனா அரை வயிறை சாப்பிட்டு பழகிக்கணும். கொஞ்சம் தண்ணி எடுத்துங்க. அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உழைக்கிற உழைப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய கலோரிகள் எவ்வளோ சாப்பிட்டோமோ அதை வந்து 50% தான் நம்ம வேஸ்ட் பண்ண முடியும். 50% நம்ம உடலில் வந்து கலோரி அதிகமாகிட்டு இருக்கும். அப்போ நம்ம உழைப்புக்கேற்ற உணவுகளை எடுத்துக்கணுங்க. என்னம்மா?
புதினா. புதினா, இஞ்சி பூண்டு.
புதினா இந்தாங்க. புதினா குறைவாக போடுங்க. இந்தாங்க புதினா போடுங்க. சிறிதளவு புதினா.
இஞ்சி பூண்டு. இஞ்சி.
புதினா முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா புதினா சூப் எடுங்க. தோல் வியாதிகளிலிருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். புதினாவுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் புதினாவுக்கு. அதே மாதிரி புதினா, பச்சை புதினாவை அரைச்சி ஃபேஸ் அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஃபேஸ் நல்லாயிருக்கும், பிம்பிள்ஸ் வராது, மங்கு இருக்காது. அதே மாதிரி பருக்கெல்லாம் வந்து வராது. புதினா, வெறும் புதினாவை மட்டும் அரைச்சி அப்படியே அப்ளை பண்ணுங்க. அடுத்து என்னம்மா?
இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துங்க. இஞ்சி பூண்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க, உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுனால நமக்கு கேஸு, பட்டாணி சாப்பிட்றதுனால கேஸு, அதெல்லாம் ஒன்றும் வராது. எண்ணெய் நிறைய எடுத்துக்க கூடாதுங்க. எந்த பொரியல் பண்ணிங்கனாலும் சரி, மாமிசம் பண்ணிங்கனாலும் சரி, எண்ணெய் வந்து குறைத்து பயன்படுத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பூரி ஐட்டம், நிறைய எண்ணெய் ஐட்டம், பஜ்ஜி ஐட்டம், எண்ணெய் ஐட்டத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. இனிப்பு வகைகளை அவாய்ட் பண்ணிடுங்க. நிறைய கசப்புள்ள காய்கறிகளை, சுண்டைக்காய், பாவக்காய், கோவக்காய் இதெல்லாம் எடுத்துங்க, உடலுக்கு ஒரு ஆரோக்கியம். அதே மாதிரி உப்பை வந்து குறைச்சி பயன்படுத்துங்க. உப்பை பொறுத்தளவுக்கு குறைச்சி பயன்படுத்துங்க. உப்பு வந்து நிறைய நம்ம எடுத்துக்க கூடாது. அப்படி தக்காளி, ஏன்னா தக்காளியெல்லாம் பொறுத்தளவுக்கு வந்து அது ஒரு மருத்துவ குணம் தான். தக்காளி சாப்பிட்றவங்களுக்கு ஆப்பிளை விட தக்காளிக்கு வந்து பவர் அதிகம். ஒரு நீங்கள் ஆப்பிள் வந்து ஒரு 2 ஆப்பிள் 3 ஆப்பிள் சாப்பிட்றது, ஒரு தக்காளி பழம் சாப்பிட்டீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற எனர்ஜி அத்தனையும் தக்காளியில் கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து ஏழைகளின் பழம் வந்து ஆப்பிள் வந்து தக்காளி தாங்க. இல்லை முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வெளியிலேருந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து முன்னோர்கள்லாம் வந்து அவங்க அவங்க வீட்டில் இருக்கிற பொருள்களை சாப்பிட்டு ஆயிலையும் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. இன்றைக்கி நம்ம பொருள்களை தேடி போயிட்டுருக்கிறோம், பொருள்கள் ஒன்றும் கிடைக்கிறது கிடையாது. சரிங்களா? இப்போ இதெல்லாம் வணங்கட்டங்க. வணங்கிட்டு நம்ம எதை போட்டுக்குவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய்ங்க.
இப்போ நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெண்டைக்காயை நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். மாதிரி கீரை வகைகள், வெந்தயக்கீரைகளை வந்து நிறைய சாம்பாரில் பயன்படுத்துங்க. வெந்தயக்கீரையை வந்து சாம்பாரில் பயன்படுத்துகிறவங்களையும் பார்த்தீங்கன்னா சுகருடைய அளவு வந்து அப்படியே நார்மல் வச்சுக்கலாம், எந்த தொந்தரவு வராது. வெந்தயக்கீரை வந்து உடலுடைய குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. மலச்சிக்கல் இருக்கிறவங்க, பைல்ஸ் இருக்கிறவங்க வெந்தயக்கீரையை நிறைய எடுங்க, தவறுதல் வராது, உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொறி சரங்கு நிறைய இருக்கிறவங்க வெந்தயக்கீரை எடுத்துக்கணும். பாவக்காய் வந்து நிறைய எடுக்கணும், கோவக்காய் நிறைய எடுத்துக்கங்க. பாவக்காயை பொறுத்த அளவுக்கு அவிச்சு சூப் எடுங்க. வாரத்தில் ஒரு நாள் சூப் எடுத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக, கை கால் பெயின்லேருந்து ரிலீவ் ஆகலாம், மூட்டு வலியிலிருந்து ரிலீவ் ஆகலாம். பாவக்காய் சூப்புக்கு ஒரு அவ்வளோ ஒரு அற்புதம். மலச்சிக்கலை வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து மாத்திரை வேணாம், மருந்து வேண்டியதில்லை. தானே பாவக்காய் சூப்பு வாரத்தில் 2 நாள் 3 நாள் பாவக்காய் எப்படி சூப் வைக்கிறதோ அதை எப்படி சாப்பிட்றதுன்னு நம்ம APK விலாஸில் கொடுத்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி எடுத்துங்க. இப்போ வந்து கத்திரிக்காயை போட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணலாங்க. இந்த மாதிரி காய்கள்லாம் வணக்கி சாதத்தாட சேர்த்திக்கிற சாப்பிட்லாம். சாதம் பாதி, காய்கறிகள் பாதி, வயிறு நிறைவு. அப்போ உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய எனர்ஜி நிறைய கிடைக்கும். இதுக்காக மாமிசத்துக்கு போகணும், நமக்கு வந்து நிறைய டானிக் எடுத்துக்கணும், நிறைய பழங்களை எடுத்துக்கணும், நமக்கு வசதி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி காய்கறிகளை எடுக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பீன்ஸ் பாதி போட்டுங்க. போட்டுங்க, நல்லாயிருக்கும். எல்லாருமே பயன்படுத்தலான்றாங்க வீட்டில். அதனால் எல்லாமே போடுவோம். நிறைய போட்டு நல்லா ஜம்முன்னு பண்ணிடலாங்க. நான் வந்து பல வகை இப்போ வந்து நீங்கள் சாம்பார் பண்ணுறீங்கன்னா ஒரு காய் போடாதீங்க, ஒரு 5-6 காய் சேர்ந்து சாம்பார் ஒரு நாளைக்கு செஞ்சுட்டு அதை சாப்பிட்டுட்டு நம்ம கமெண்டில் கொடுங்க. எந்த சாம்பார் வச்சிங்கனாலும் சரி, எல்லா காய்கறியிலும் 2 2 போட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்க, அற்புதமாக இருக்குங்க. நாம் வந்து சாப்பிடக்கூடிய விஷயத்தில் கத்திரிக்காய்னா கத்திரிக்காய் போட்டுக்கோ, கொத்தவரங்கன்னா கொத்தவரங்காய் போட்டுக்கோ, பூசணிக்காய்னா பூசணிக்காய், முருங்கைக்கானா முருங்கைக்காய், அப்படி இல்லைங்க. கதம்பமாக எல்லா காய்கறிகளும் சேர்த்து சமைச்சு உணவில் எடுத்துங்க. அருமையான ஒரு சுவை. எல்லா காய்கறியில் இருக்கிற எனர்ஜி நமக்கு அப்பயே கிடைக்கும். சரிங்களா? பொரியலாக பொறுத்தா இருந்தாலும் சரி, காய்கறி 4-5 காய்கறிகளை சேர்த்து பயன்படுத்துங்க. சாம்பாருக்கு பயன்படுத்தினாலும் சரி, காய்கறிகள் படுத்துங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்க நிறைய எடுங்க. உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம். மூச்சுத்திணறலிருந்து ரிலீவ் ஆகலாம், நம்ம ஆக்சிஜன் குறைவாக இருக்கிறதுக்கு ரிலீவ் ஆகலாம். கொத்தவரங்காய் சூப்பு எப்படி பண்ணுறதுன்னு கொடுத்துருக்குறேன். கொத்தவரங்காய் டெய்லி எப்படி மென்று சாப்பிட்றது, மலச்சிக்கல்லேருந்து எப்படி ரிலீவ் ஆகிறோம், தோல் வியாதிலேருந்து எப்படி வரணும், கொத்தவரங்காயை பற்றி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் கொத்தவரங்காயை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவில் எக்ஸசைஸ், முக்கியமான எக்ஸசைஸ் கொடுத்துருக்குறேன் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு. அதை நீங்கள் பார்த்துட்டு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். இப்போ எல்லாம் இது வேகட்டுங்க. வெந்த நிமிடம் தாளிச்சிட்டு இதை எப்படி பயன்படுத்தணும்னு கண்டினியூ பண்ணலாங்க.
இது பட்டை கிராம் போட்டு கரம் மசாலா
போடுங்க போடுங்க போடுங்க. ரொம்ப சுவையாக இருக்கணும் அப்படியே. ரைட்டு, போதும். அடுத்தது மல்லித்தூள்.
மல்லித்தூள்.
மல்லி வந்து ரொம்ப ஒரு விஷயங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து நமக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய விஷயமே வந்து பித்தம். பித்த தொந்தரவுக்கு மல்லி, சுக்கு மல்லி காஃபி எடுத்துக்கங்க. மல்லி நிறைய உணவில் சேர்த்துங்க. பித்தத்திலேருந்து ரிலீவ் ஆகும், அஜீரண கோளாறுலேருந்து ரிலீவ் ஆகும், சோர்வுலேருந்து ரிலீவ் ஆகும். மெயினான விஷயம் கிறுகிறுப்பு, வாமிட்டு, பித்தம், அதே மாதிரி கை காலில் கருப்பாகிறது, இதெல்லாம் வந்து குணப்படுத்தக்கூடியது மல்லிங்க. தனியா தூள்னு சொல்லுவோம், தனியான்னு சொல்லுவோம், மல்லின்னு சொல்லுவோம், வரமல்லின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்படியே கொஞ்ச நேரம் கப்புன்னு அந்த ஆவி ஒரு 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 5 நிமிஷம் அப்படியே ஆகிட்டு இருக்கட்டுங்க. ஆன பின்னால் கண்டினியூ பண்ணிக்கலாங்க. பாருங்க, இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஆப்பாயில் மூடி வச்சதுமே ஆப்பாயில் வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சுடுதண்ணி கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டோம்னா அப்படியே நல்லா வேக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். வேணுன்றதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொடுங்க, சுடுதண்ணி கொடுங்க. அவ்வளோதாங்க. இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அப்படியே கூட்டு மாதிரி வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் அப்படியே லிக்விடாக வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரிங்க. ஆனால் உணவுகள் என்னென்ன கலக்கணும், எப்படி போடணும், எப்படி வேகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் வேக்காடு இருந்தால் போதும். அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மென்று சாப்பிடலாம், ருசியாக இருக்கும், சத்துமானங்கள் வந்து அருமையாக கிடைக்குங்க. சரிங்களா? இப்போ எல்லாம் முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணிக்கலாங்க. சிறிதளவு மல்லிங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். பச்சை மல்லி, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இறக்கும் போது மட்டும் மல்லி போட்டு கொடுங்க. ஏன்னா வந்து நிறைய காய்கறிகள் எடுக்கிறவர்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ இப்போ பார்க்கலாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு காய்கறிகள், உணவே மருந்துங்க. நம்ம வந்து எப்படிலாம் நம்ம எடுத்துக்கணும், எது எதெல்லாம் உடலுக்கு நன்மை, எப்படி காய்களை வந்து நிறைய காய்களை சேர்த்து நம்ம உணவுக்கு எடுத்துக்கணும், ஒரு காயை எடுக்கிறது எப்படி, பல காய்கள் சேர்த்து சாப்பிட்றது எப்படி, இது உடலுக்கெல்லாம் என்னென்ன நன்மை, இதை பற்றி நிறைய பார்த்தோம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பாக்கும். என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தைராய்டு இருக்கிறவங்க, சுகர் உள்ளவங்க, மூட்டு வலி உள்ளவங்க, உடல் சோர்வு உள்ளவங்க இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கங்க. உணவை பொறுத்தளவுக்கு குறைவாக எடுங்க. அரிசி சாதம் குறைவாக எடுங்க. நம்ம உடலுக்கு வேணுன்ற அளவுக்கு சத்துக்கு இருந்தால் போதும். வயிறு நிறைய வந்து உணவு எடுக்கக்கூடாது. தானிய வகைகள் வந்து சிறுதானியங்களும் நிறைய எடுக்கலாம். சுகர் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி வந்து ஒரு கைப்பிடி நல்லா ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் அடித்து கஞ்சி வச்சு காலையில் ஒரே ஒரு டம்ளர் 150 மில்லி 200 மில்லி ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சிறந்த விஷயம். சுகருடைய அளவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஸ்டாப் பண்ணிங்க. இல்லைன்னா அது சுகருடைய அளவை நிறைய குறைக்கும். சுகர் நிறைய இருக்குது, எனக்கு தொந்தரவாக இருக்குது, மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு கருப்பு கவுனி அரிசியுடைய கஞ்சி எடுத்துங்க. அதே மாதிரி சுகர் உள்ளவங்க டெய்லி கரெக்டாக வச்சுக்கணும். சுகருடைய அளவை பற்றி பிரச்சனை கவலைப்பட வேண்டியதில்லை. எதை வேணால் சாப்பிட்லான்னா சாப்பிடும் போது எலுமிச்சம்பழத்தை ஒன்று கொண்டு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் புழிஞ்சு விட்டுட்டு சாப்பிடுங்க. எந்த சாப்பாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா சாப்பிடுங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த எலுமிச்சம்பழம் எடுக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இன்சுலின் சுரக்க ஆரம்பிக்கும் தானே. ஊறுகானா எப்படி வாய் எச்ச ஊறுது, அது மாதிரி அது உங்களுக்கு உணவில் கொடுக்குறேன். உணவே மருந்து தாங்க, எந்த தொந்தரவும் பண்ணாது. கை காலில் புண்ணு வராது. சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து கொப்பளம் வராது. சரிங்களா? அப்போ நம்ம உடலை நம்ம பாதுகாக்கணும். இந்த மாதிரி காய்கறிகள்லாம் எடுத்து உடலை ஆயிலையும் ஆரோக்கியமாக வாழ்க்கிறதுக்கு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி உணவே மருந்துன்றதை எடுத்துங்க. இப்போ சிறிதளவுக்கு கொஞ்சோண்டு சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு வீடியோவை அது என் பண்ணிவிட்டு நம்ம வந்து கண்டினியூ பண்ணிடுறோங்க. சரிங்களா? கடையில் பார்த்தீங்கன்னா சோமாசா அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க, சின்ன பிள்ளைங்கள நிறைய சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி காய்கறிகள்லாம், இந்த மாதிரி ஒரிஜினல் காய்கறி வெட்ட முடியாதுங்க. வேஸ்ட் ஆகிற காய்கறிகள்லாம் சந்தையிலேருந்து கொண்டுட்டு வந்து வெட்டி அவிச்சு சும்மாசா பண்ணிடுவாங்க. ஹோட்டல்லே அதே மாதிரி தாங்க. நம்ம வந்து நம்ம கண்ணு முன்னால் காய் வாங்கிட்டு வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றது சிறப்பாக இருக்கும். சாப்பாடு பாதி, காய்கறிகள் பாதி எடுத்துட்டிங்கன்னா உங்கள் உடல் வந்து எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை வந்து நல்லா பயன்படுத்துங்க. வெண்டைக்காய் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி 2 வெண்டைக்காய் எடுத்துங்க. நோய் நொடி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வெண்டைக்காய் டெய்லி பச்சை வெண்டைக்காய் எடுத்துங்க. இந்த பச்சை வெண்டைக்காய் எடுக்கிறதுனால உங்களுடைய உடலுடைய அமைப்புகள், உடலுடைய நடைமுறைகள், உடலுடைய வெயிட்டுகள், மன எப்படி இருக்குது, டென்ஷன் எப்படி இருக்குது, இதை ஒரு 10 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸில் கொடுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகையில். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.